Hi friends, welcome to Trending to Vlog channel. நான் உங்கள் சதீஷ். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா MyV3 யூசர்ஸ்க்காக ஒரு சின்ன அப்டேட்காக தான் இந்த வீடியோ. மற்றபடி இது வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா, ரீசெண்டாக MyV3 வந்து நிறைய ஒரு சில அம்சங்கள் வந்து நிறைய அவங்களோட உறுப்பினர்களுக்காக பல திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து ஒரு சின்ன அப்டேட் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். C3ல என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து இதில் MyV3ல வந்து நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து நீங்கள் டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது நீங்கள் போய் அந்த MyV3ல போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அப்டேட் வந்து ரீசெண்டாக வந்து கம்பெனியோட எம்டிங்கிற ஒரு வீடியோ மூலிமா சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து ஏதாச்சும் ஓன் பிஸ்னஸ் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் MyV3ல இருக்கக்கூடிய இதில் போய் நீங்கள் டைப் பண்ணி நீங்களும் வந்து அந்த பிஸ்னஸோடைய ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நிறைய ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெயின்போ திட்டம் அப்படின்னு ஒன்று வந்து ரீசெண்டாக வந்து நம்ம ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம். ஸோ இது வந்து அவங்கக்கிட்டேருந்து கொடுத்த ஒரு தகவலில் நாமளும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ரெயின்போ திட்டம்னா வந்து என்ன அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க போய் கண்டிப்பாக அதை பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து என்ன ஒரு திட்டம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, MyV3ல வந்து ஜுவல்லர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா MyV3யோடைய லோகோ போட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோல்டு வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா MyV3யோடைய ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டிஷர்ட்டு, MyV3யோடைய லோகோ போட்ட டிஷர்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவுமே வந்து நம்ம வந்து அந்த MyV3ல வந்து நிறைய யூடியூப் சேனலை நம்ம பார்த்தோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா myv3ads வந்து இப்போ ஒரு அதாவது பல சிக்கல்களை வந்து சந்திச்சது. ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக நிறையா ஊழர்களுக்காக அவங்க ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸை நிறையா வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து myv3ads நிறுவனம் வந்து ரொம்ப பல இன்னல்களை சந்திச்சுது. ஸோ வந்து இதுக்கப்புறமேட்டு இது வந்து ஒரு மாபெரும் கம்பெனியாக அமையும் அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் யூடியூப்பில் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் MyV3 users யாராச்சும் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்காக தான் இந்த ஒரு அப்டேட்டு, சரிங்களா. ரீசெண்டாக இவங்க வந்து ரீபர்ச்சேஸ், அதாவது அந்த ரெயின்போ திட்டம் அப்படின்றத வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. அதுக்கப்புறம் உடனே வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா MyV3யோடைய சிம்பிள் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டு கோல்டு வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த டிஷர்ட்டையும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்ன ரெயின்போ திட்டத்தில் வரக்கூடிய நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து மைவி3 உறுப்பினர்கள் வந்து சேர்ந்து பலனடையணுங்கிறதுக்காகவும் அவங்க இது மூலிமா ஒரு ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை வந்து அறிமுகப்படுத்தினதாக வந்து அந்த மைவி3 நிறுவனர் MD வந்து சொல்லியிருப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.